இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலிய அரசாங்கம் ஆட்டம் காணுகிற ஒரு நிலை எடுத்திருக்கிறது. கடந்த ஒரு வாரமாக சீஸ்ஃபயரை வேண்டி ஒரு வார கால பாரிய ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேலுக்குள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நீங்கள் ஹிஸ்புல்லாக்களோடு எந்த விதமான சண்டைக்கும் போகக்கூடாது என்பதை உறுதியாக அறுதியிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எழுபது ட்ரக் வண்டிகள் ஊடாக நார்த் காசாவுக்குள் தாங்கள் உணவுகளை கொண்டு சென்றிருப்பதாக ஜோர்தான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஒல்மர்ட் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த நெத்தன்யாகு இஸ்ரேலை சர்வதேசத்திற்கு எதிராகவே திருப்பி விட்டார். இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ தான், அல் ஜசீராவும் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதிலும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இருநூற்றி அறுபத்தி ஓராவது நாளாக காசாவிலும் காசாவையொட்டி சர்வதேசத்திலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற பாலஸ்தீன விவகாரத்தை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினமும் வழமை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் காசாவினுடைய பல பகுதிகளிலும் தங்களுடைய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை பகுதிகளிலும் பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்துவது மட்டுமல்லாமல் மாபெரும் மனித கேடைய அநியாயங்களை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு சர்வதேச அளவிலே ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களுடைய முழு தொகுப்புகளை பார்ப்பதற்கு முன்பதாக ஆரம்பமாக இன்றைக்கு மேற்கு கரையிலே வெஸ்ட் பேங்கிலே நடைபெற்ற ஒரு அநியாயத்துடனான செய்தியோடு நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம். எனக்கு பின்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய இந்த வீடியோ, இதிலே சில முக்கியமான காட்சிகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இடத்துல ஒரு பாலஸ்தீன சகோதரர் கார்ல கட்டி போடப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க முடியும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ வெஹிக்கிள்ல அந்த ஜீப்ல முன்பகுதிகளில் பாலஸ்தீன சகோதரர் ஒருவரை கட்டி போட்டுக்கொண்டு அந்த பகுதியிலிருந்து இஸ்ரேலிய வெஹிக்கிள் வெளியேறுகிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது. இது எதற்காக அவர்கள் செய்கிறார்கள் என்பதை பொறுத்தவரையில், முதன்மையாக தாங்கள் ஒரு இடத்திற்கு தாக்குதலுக்காக சென்றால் அங்கிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காக, மீண்டு வந்து கொள்வதற்காக யாராவது ஒரு பாலஸ்தீன சகோதரரை இப்படி கட்டி போட்டு கொண்டு வருவது அவர்களுடைய வளமையான பாணியாக இருக்கிறது. ஏன்னா பாலஸ்தீன மக்களை, பாலஸ்தீன சுதந்திர போராளிகளை கொல்ல மாட்டாங்க, அவர்களை இஸ்ரேலியர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் மீது தாக்குதல் நடத்த மாட்டார்கள் என்பது துல்லியமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு தெரியும் என்கிற வகையில் என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி மனித கேடயங்களாக பாலஸ்தீன அப்பாவிகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். எந்த ஒரு யுத்த களத்திலும் பொதுமக்களை கேடயங்களாக பயன்படுத்தக்கூடாது என்பது சர்வதேச விதிமுறையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் இப்ப பார்க்கலாம்னு சொன்னா, ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக, ஒரு நாட்டுக்கு எதிராக போராடக்கூடிய போராட்ட அமைப்புகள் தான் இப்படி பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவார்கள் என்கிற சம்பவங்கள் கடந்த காலங்களிலும் நடந்திருக்கிறது, நிகழ்காலங்களிலும் நடக்கிறது. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையுமே தங்களுடைய பொதுமக்களை மனித கேடயங்களாக பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் பயன்படுத்திய வரலாறு கிடையவே கிடையாது. ஆனால் பாலஸ்தீன அப்பாவிகளை மனித கேடயங்களாக பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய உயிர்களை பாலஸ்தீன போராளிகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக இப்படி பெட்டைத்தனமான காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரே இராணுவமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தான் இருக்கிறது என்பதையும் நாம் இதன் மூலம் புரிய முடியும். இது சர்வதேச விதியை நூறு சதவீதம் மீறக்கூடிய ஒரு செயல் என்பதை இன்றைக்கு ஐநாவும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ரூலையுமே கடைபிடிக்காமல் இவர்கள் யுத்தம் செய்து வருகிறார்கள். இந்த யுத்தத்தில் இவர்கள் மீறுவதை போன்ற ஒரு மீறல் ஹிஸ்புல்லாக்களோடு ஒரு நேரடி யுத்தமாக இது மாறினால் இந்த உலகம் காணத்தான் போகிறது என்பதை ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஆல்ரெடி எச்சரிக்கையாக விடுத்திருப்பதையும் இந்த இடத்திலே நினைவு கூற வேண்டியிருக்கிறது. ஏன்னா இவர்கள் அவ்வளவு வரம்பு மீறிய தாக்குதல்களை செய்து கொண்டிருக்கும் போது அவர்களும் நாங்கள் வரம்பு மீறுவோம் என்பதை அறிவித்தும் இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இஸ்ரேலுக்குள்ளே இஸ்ரேலிய அரசாங்கம் ஆட்டம் காணுகிற ஒரு நிலை எடுத்திருக்கிறது. கடந்த ஒரு வாரமாக சீஸ்ஃபயரை வேண்டி ஒரு வார கால பாரிய ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேலுக்குள் நடைபெற்று வருகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட சர்வதேச அனைத்து ஊடகங்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோவை தான் நீங்க பாக்குறீங்க. இந்த வீடியோவில் டெல் அவிவினுடைய முக்கியமான ரோடு அத்தனையுமே கிராஸ் பண்ணுகிற அளவுக்கு மொத்தமாக லட்சக்கணக்கான மக்கள் டெல் அவிவில் குழுமி நின்று சீஸ்ஃபயர் வேண்டும், யுத்த நிறுத்தம் வேண்டும், குறிப்பாக நீங்கள் ஹிஸ்புல்லாக்களோடு எந்த விதமான சண்டைக்கும் போகக்கூடாது என்பதை உறுதியாக அறுதியிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய பொதுமக்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு அனைத்து ஊடகங்களிலும் வெளியாகி இருக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு மிக பாரிய கூட்டத்தை கூட்டி அவர்கள் இந்த கோரிக்கைகளை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்பதை ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகிய காலப்பகுதிகளில் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அதனால் தான் அந்த கோரிக்கையை அவர்கள் விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் ஜோர்தான்ல இருந்து இன்றைய தினம் எழுபது ட்ரக்குகளில் நார்த் காசா பகுதிகளுக்கு உணவு அனுப்பப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு ஜோர்தானிய அரச ஊடகம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஜோர்தான் தான் முதல் தடவையாக வான்வழியாக உணவுப் பொட்டலங்களை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ஜோர்தானோடு அமெரிக்கா சேர்ந்து போட்டது, யுஏஇ இணைந்து போட்டார்கள், எகிப்து இணைந்து போட்டார்கள், பிரான்ஸ் இணைந்து இது போன்ற உணவுப் பொட்டலங்களை போடுகிற வேலைகள் எல்லாம் செஞ்சாங்க. ஆனா ஒன்றை மட்டும் நம்ம திரும்ப திரும்ப சொல்லுகிற விஷயம் என்னன்னா, இந்த வானத்தில் இருந்து ஏர் ட்ரூப் செய்து உணவு போடுகிற விஷயமோ அல்லது இந்த கடல் வழியாக நாங்க உணவு கொடுக்க போறோம்னு அமெரிக்கா கொண்டு வந்து ஒரு போர்ட் அமைச்சாங்களே, இந்த மாதிரி விஷயங்களால் காசா மக்களுக்கு தேக்கரண்டி அளவுக்குண்டான உணவுகள் தான் போய்கொண்டிருக்கிறது. உண்மையிலே உணவு போகணும்னா ரஃபா பார்டர் திறக்கப்பட வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் இருநூற்றி அறுபத்தி ஒரு நாட்களாக ரஃபா பார்டர் திறக்காமல் இருக்கிறது. பதினோராயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரக்குகள் ரஃபாவில் இருந்து எகிப்துக்குள்ளாக வரிசையாக நிற்கக்கூடிய காட்சிகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இருந்து எழுபது ட்ரக் வண்டிகள் ஊடாக நார்த் காசாவுக்குள் தாங்கள் உணவுகளை கொண்டு சென்றிருப்பதாக ஜோர்தான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. ஜோர்தானை பொறுத்தவரையில மற்ற நாடுகளை விட ஜோர்தானும் எகிப்தும் உணவுகளை கொடுப்பதற்கு லேசு. ஆனா கொடுக்காம இருக்கிறாங்க. இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாங்களே தவிர அவங்க நினைச்சாங்கன்னா நிறையவே கொடுக்க முடியும். காரணம் என்னன்னு சொன்னா, ஜோர்தான் நூறு சதவீதம் இஸ்ரேலோடு நட்பு நாடாக இருக்கிறது, எகிப்தும் இஸ்ரேலோடு நட்பு நாடாக இருக்கிறது. இந்த நட்பு நாடுகளாக இருப்பவர்கள் கூட உணவுகளை வழங்காமல் இருப்பதுதான் ஆச்சரியமானது. ஆனால் இன்றைய தினம் எழுபது ட்ரக்குகளில் அவர்கள் உணவை அனுப்பி இருக்கிறார்கள். மொத்தமாக இந்த இருநூற்றி அறுபத்தி ஒரு நாட்களில் ரெண்டாயிரத்தி நூத்து பத்து ட்ரக்குகளில் உதவிகளை நாங்கள் காசாவுக்குள் அனுப்பி இருக்கிறோம் என்கிறது ஜோர்தான். அதே நேரத்தில் ஐம்பத்தி மூன்று விமானங்களில் நாங்கள் ஏர்ட்ரூப் உணவுகளை போட்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம பார்த்த ரெண்டாயிரத்தி நூத்தி பத்து ட்ரக்குகள்ல உணவு கொடுத்திருக்கிறானே என்று சொல்லி நீங்க யோசிக்கலாம். இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு முன்பதாக காசாவுக்குள்ள சராசரியாக ஐநூறு ட்ரக்குகள் உள்ளே நுழையும் என்கிற நிலை இருந்தது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐநூறு ட்ரக்காவது உள்ள போகணும். இருநூற்றி அறுபத்தி ஒரு நாட்கள்ல மொத்தமாக ரெண்டாயிரத்தி நூற்று பதினாறு ட்ரக்குகள் தான் உள்ளே நுழைந்திருக்கிறது. அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு போக வேண்டிய பொருட்கள் தான் இருநூற்றி அறுபது நாளாகியும் உள்ள போயிருக்குது ஜோர்தான் வழியாக.
மொத்தமா நாலு நாள்ல உள்ள போச்சுன்னு சொன்னா இரண்டாயிரம் கண்டெய்னர் உள்ள போயிரும். ஆனா இருநூத்தி அறுபத்தி ஒரு நாட்களாகியும் மொத்தமாக உள்ளே நுழைந்த கண்டெய்னர்கள் ரெண்டாயிரத்தி நூற்று பதினாறு கண்டெய்னர்கள் என்று சொன்னால் நிலைமை எப்படி இருக்கிறது என்கிறத புரிஞ்சுக்கிறங்க. இஸ்லாமிய நாடுகளுடைய லட்சணம் என்ன, அரபு நாடுகளுடைய நிலைமை என்ன என்பதையும் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். எது எப்படி போனாலும் நார்த் காசா மக்களுக்கு இன்றைக்கு ஒரு எழுபது ட்ரக்குகளிலாவது உணவுகள் கிடைத்தது என்பது ஒரு மன ஆறுதலான செய்திதான் என்கிற நிலையில இஸ்ரேலுடைய ஹயோம் செய்தித்தாள் நடத்திய கருத்து கணிப்புகள்ல இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஒல்மர்ட்டுடைய கருத்து வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஒல்மர்ட் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த நெத்தன்யாகு இஸ்ரேலை சர்வதேசத்திற்கு எதிராகவே திருப்பி விட்டார். நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறத அவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. சர்வதேச நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி நிற்குது. அதனால ஆரம்பத்தில் நம் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்திய முதல் நாட்கள்ல சர்வதேசமே நம்ம பக்கம் தான் நின்னாங்க, நம்மளை ஆதரிச்சாங்க. ஆனால் நாங்கள் ஹமாஸை அழிக்கிறோம் என்கிற பேர்ல உள்ள போய் பாலஸ்தீன பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்திய தாக்குதல்களால் சர்வதேசம் முழுவதும் அது செய்தியாக்கப்பட்ட காரணத்தினால் நமக்கு எதிராக சர்வதேசம் திரும்பி நிற்கிறது என்கிறார் இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர். நிலைமை என்னங்கிறத வெளிப்படையாக அவர் சொல்லி இருக்கிறாரு. இஸ்ரேலுக்கான ஆதரவு சர்வதேசத்தில் இல்லை என்பது யதார்த்தபூர்வமானது. ஆர்மீனியா வரைக்கும் சர்வதேச நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிற நிலைக்கு மாறி இருப்பதும் இதற்கான ஆதாரமாக இருக்கிறது. சரி, இதற்கான தீர்வு என்னன்னா, எஹூட் ஒல்மர்ட் ஒரு மொக்கத்தனமான தீர்வை சொல்லி இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உடனடியாக யுத்தத்தை நிறுத்தணும். அது எப்படி நிறுத்தணும்னு சொன்னா, சர்வதேச நாடுகளுடைய படையை காசாவுக்குள்ள கொண்டு வாங்க, ஹமாஸை மீண்டும் தலையெடுக்க விட்டுறாதீங்க என்கிற ஒப்பந்தத்தோட நீங்கள் யுத்தத்தை முடிவு காண வேண்டும் அப்படின்னு இருக்கிறாரு. அவங்க இருக்கிற எந்த ராணுவம் உள்ள வரக்கூடாது, நாங்க மட்டும் தான் ஆளுவோம்னு இருக்கிறாங்க. எங்க கிட்ட நாட்டை தான் சுதந்திர நாடு வேணும்னு இருக்கிறான். அவங்கிட்ட போய் சர்வதேச நாடுகளை உள்ள கொண்டு வாங்க, நாங்க வெளியே போறோம்னு சொன்னா கேட்பாங்களா? ஏற்கனவே அந்த முயற்சியை பண்ணி பார்த்துட்டாங்க. எகிப்தினுடைய, யுஏஇனுடைய, ஜோர்தானுடைய ராணுவங்களை உள்ள கொண்டாந்து போட்டுட்டு நாங்க வெளியே போறோம்னு சொல்லி பார்த்தாங்க. அப்ப என்ன ஆகும்? உள்ளுக்குள்ள அரபு நாடுகளோட ஹமாஸ் மோதி கொள்ளுகிற ஒரு நிலை வரும். இந்த மாதிரி பண்ணுவோம்னு ஒரு யோசனை பண்ணி பார்த்தாங்க, அது செட் ஆகல. இப்ப எஹூட் ஒல்மர்ட் இந்த அதர பலசான ஒரு ஐடியாவை கொண்டு வந்து இப்படி பண்ணிட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது அவர்களுடைய மக்களாலே கேலிக்கு உள்ளாக்கப்படுகிற நிலையாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கும் கஸ்ஸாம் பிரிகேட் பாரிய தாக்குதல்களை காசாவுக்குள் நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரஃபா நகர்ல தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அவுதல்லா என்கிற ஒரு ஜங்ஷன் பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வாகனங்களின் கூட்டத்தை மோட்டார் குண்டு தாக்குதல்களால் அவர்கள் அழித்திருக்கிறார்கள். அதே போன்று கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணிகளும் இணைந்து நடத்திய தாக்குதல்களை யாஃப்னா அகதி முகாம் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வாகனங்கள் மீது பாரிய தாக்குதல்கள் அந்த பகுதிகளிலும் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று ரஃபா நகரில் இருக்கக்கூடிய தால் ஜொரோ பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேலிய இராணுவத்தை நோக்கி கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி இருக்கிறார்கள். அதிலே அவர்களுடைய இன்ஜினியரிங் படையணியினுடைய முக்கியமான வெஹிக்கிள்ஸ் அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெஹிக்கிள் அழிக்கப்பட்டதோடு அதிலே காயப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்களை மீட்டெடுப்பதற்காக வந்த மீட்பு குழுவின் மீது ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள் கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள். அதே போன்று ரஃபா நகரத்தினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தகாதம் பகுதிகளில் இன்றைக்கு சரமாரியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை குதுஸ் படையணியும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில் இன்றைக்கு அல் ரஷீத் தெரு பகுதிகள், அல் ரஷீத் என்கிற ரோட் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக ஏவுகணை தாக்குதல்களையும் பாரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி பலவிதமான தாக்குதல்களையும் தொடர்ந்து அவர்கள் அந்த பகுதிகளிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தற்போதைய இந்த யுத்தம் என்பது இரண்டு பக்கம் திசை மாறி கொண்டிருக்கிறது என்பதை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒன்று, காசாவுக்குள் இருக்கக்கூடிய படைப்பிரிவுகள் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிற அதே நேரம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் நூறு சதவீத யுத்தத்திற்கு நாங்கள் தயார் என்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிற அதே நேரம் செங்கடலிலே இருக்கக்கூடிய ஹூதிகளும் ஈராக்கிலே இருக்கக்கூடிய சில குழுக்களும் இணைந்து மொத்தமாக இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்தப் போகிறோம் என்று அறிவித்திருந்த அதே நேரத்தில் இன்றைக்கு தாக்குதலையும் ஆரம்பித்து இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், நேற்றைய தினம் நம்ம சொல்லி இருந்தோம், ஹூதிகளுடைய ராணுவ பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் யஹியா சாரி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருந்தார். நேற்று இரண்டு கப்பல்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம், கூடவே அமெரிக்காவினுடைய ஐசன் ஹோவர் கப்பலின் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இந்த ஐசனோவர் கப்பல் தற்போது செங்கடலிலிருந்து அமெரிக்காவுக்கு திரும்ப எடுத்துச் செல்லப்படுகிறது. பசிபிக் கடலிலே இருக்கக்கூடிய ஒரு கப்பல் தான் செங்கடலுக்கு வரப்போகிறது என்கிற நிலையில இந்த கப்பல் மீதும் நாங்கள் நேற்று தாக்குதல் நடத்தினோம், அது கன்ஃபார்ம் என்று சொல்லி இன்றைக்கு யஹியா சாரி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வெளியிட்டிருக்க வீடியோவிலையும் திட்ட தெளிவா அந்த கப்பல் மீது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் எங்கள் கப்பல் மீது அப்படி எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று அமெரிக்கா மறுப்பு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதாவது யஹியா சாரியை பொறுத்தவரையிலே நாங்கள் தாக்கியது கன்ஃபார்ம்ங்கிறாரு, இல்லை எங்க மேல அந்த அட்டாக் நடக்க நடத்தல, நாங்கள் அதை இடைமறிச்சிட்டோம் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய கப்பல் சார்பாக கடற்படை இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினம் முக்கியமான ஆறு தாக்குதல்களை இன்றைக்கு ஹூதிகள் நடத்தி இருக்கிறார்கள். என்ன ஆறு தாக்குதல்னா, அதுல ரெண்டு தாக்குதல் செங்கடல் பகுதிகளில் நடந்திருக்கிறது. இன்றைக்கும் ஒரு முக்கியமான கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த கப்பல் இன்றைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை சற்று முன்னால் பிரித்தானியாவை தலைமையகமாக கொண்ட பிரித்தானிய கடல்சார் பாதுகாப்பு அமைப்பு ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய கடற்பரப்புக்குள் நுழையக்கூடாது என்கிற தடையை மீறி இஸ்ரேலுடைய பார்டருக்குள்ள போன காரணத்தினால, இஸ்ரேலுடைய துறைமுகத்துக்கு போன காரணத்தினால டிரான்ஸ்வேர்ல்ட் நேவிகேட்டர் என்கிற இந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு யஹியா சாரி அறிவித்திருக்கிறார். ரெண்டு கப்பல்கள் மீது செங்கடல்ல தாக்குதல் நடத்தப்பட்ட அதே நேரம் நான்கு கப்பல்கள் மீது இஸ்ரேலிய போர்ட்டுக்குள்ளேயே தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று இன்றைக்கு ஹூதிகளும் அறிவித்திருக்கிறார்கள். ஈராக்கிலே இருந்து செயல்படக்கூடிய ஒரு குழுவும் அறிவித்திருக்கிறது. நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து இஸ்ரேலிய துறைமுகத்துக்கு உள்ளேயே இந்த ஆறு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். அதாவது ஹைஃபா துறைமுகத்துக்குள்ளேயே தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்றாங்க. ஹைஃபா துறைமுகத்தை ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்கள் வீடியோ பண்ணி வெளியிட்டிருந்த நிலையில தற்போது ஹைஃபா துறைமுகத்துக்கு உள்ள புகுந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறது ஹூதிகளுடைய படைப்பிரிவு என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு செங்கடல்ல தாக்கப்பட்ட இரண்டு கப்பல்களும் சிமெண்ட் டேங்கர்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. சிமெண்ட் ஏத்தி கொண்டு போன டேங்கர் கப்பல்கள் தான் அது. அந்த கப்பல்கள் மீது தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே ஒன்றுதான் பற்றி எரிகிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஹிஸ்புல்லாக்களோடு ஒரு நேரடி யுத்தத்தை இஸ்ரேல் ஆரம்பித்தால் ஈரானுக்கு ஆதரவான மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய பல படைப்பிரிவுகளும் லெபனானுக்கு சென்று ஹிஸ்புல்லாக்களுக்காக போராட தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே ஹசன் நசூர்தா எங்களோட யாரும் வர தேவையில்லை, எங்க கிட்ட அதுக்குரிய படைபலம் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். சொல்லி இருந்தாலும் இன்றைக்கு ஹூதிகளுடைய படைப்பிரிவும் செங்கடல் பகுதிகளிலிருந்து ஈரானை நோக்கி, அதாவது லெபனானை நோக்கி சென்று லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் போராட்டத்தில் குதிப்போம் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இதுக்கு முன்னாடி எந்த சந்தர்ப்பத்திலையும் நடந்ததே கிடையாது. ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இதுக்கு முன்னாடி பல சண்டைகள் நடைபெற்றாலும் செங்கடல்ல இருக்கக்கூடிய, யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் அங்க போய் சண்டை பிடித்த வரலாறே கிடையாது. ஆனால் இம்முறை சண்டை வேறு விதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு முழுமையான சண்டை ஏற்பட்டால் ஹூதிகளும் அங்கே சென்று தாக்குதல் நடத்துவதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலால் அதை தாக்கு பிடிக்க முடியாது. இஸ்ரேலுடைய பாராளுமன்ற உறுப்பினர், நெசட்டினுடைய உறுப்பினர் ஒருவர் இன்றைக்கு யஹோம் அவர்களுடைய பத்திரிகைக்கு வழங்கியிருக்கக்கூடிய அறிக்கையிலே சொல்லியிருக்கிறாரே, காசாவுல சண்டை நடத்தி கொண்டே லெபனானை நாம் சந்திப்பது என்பது அசாத்தியமானது என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த ஹூதிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க எல்லாம் அந்த சொல்லுவாங்கல்ல, செஞ்சுட்டு தான் யோசிப்பாங்க, அந்த ரகத்தில் உள்ளவங்க. இல்லைன்னா கடல்ல இருக்க கப்பலுக்கே அடிக்க ஆரம்பிப்பாங்களா? வரலாற்றில் யாருமே செய்யாத ஒரு வேலை இது. அந்த வேலையை செய்கிறாங்க. யார் வந்தாலும் கேட்க மாட்டேன்னு நடத்துறாங்கல்ல. உலக வரலாற்றில் இப்படி ஒரு செங்கடலை மறைச்சு தாக்குதல் நடத்தியது ஏற்கனவே ஈரான் ஆல்ரெடி அவர்களுடைய பகுதிகளில் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு சில சந்தர்ப்பங்கள் ஜிப்ரால்டர்ல இது மாதிரி பிரச்சனை வந்திருக்குது. ஆனா இன்னைக்கு எட்டு மாசமாக செங்கடலையே ஆண்டுகிட்டு செங்கடல் பகுதியில் எந்த கப்பலையும் போக விட மாட்டேன்னு ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு கப்பலுக்கு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறானே. என்ன காரணம்னா அதுதான் ஹூதிகள். அவங்க அவங்க அப்படித்தான் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் உள்ள ஒரு குரூப்னு வச்சுக்கிறீங்களேன். அந்த குரூப் எல்லாம் வந்து லெபனானுக்கு போய் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க அந்த உள்ள ஒட்டச்சுக்கிட்டு போகிற ஒரு குரூப் அது. அதையெல்லாம் இஸ்ரேல் கண்டிப்பாக தாக்கு பிடிக்க முடியாத நிலையாக மாறிவிடும் என்று இன்றைக்கு சர்வதேச பத்திரிகையாளர்கள் பல ஆய்வாளர்கள் வல்லுநர்கள் எச்சரிக்கையாக விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அது ஒரு பெரிய யுத்தமாக மாறிவிடும். அப்படியான ஒரு நிலை வரும்போது அது ஒரு நாட்டினுடான சண்டையாகவே இருக்காது. லெபனானோட சண்டை கிடையாது, அவங்க ஹிஸ்புல்லாவோட தான் சண்டை என்கிற நிலையாக மாறிவிடும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு பைத் ஹிலால் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஷஹேல் பட்டாலியனை குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு. லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஐலட் ஷஹார் என்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய தொண்ணூத்தி ஓராவது பிரிவு தலைமையகத்தை ட்ரோன்கள் மூலமாக அட்டாக் பண்ணி இருப்பதாக இன்றைக்கு தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படி இன்றைக்கு அவர்களும் பாரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கும் ஒரு முக்கியமான வீடியோ காட்சியை மீண்டும் ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ தான் அல் ஜசீராவும் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் அவர்கள் தாங்கள் எடுத்த வீடியோ காட்சிகளில் ஒரு பகுதியை வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் முழுமையான யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம், யுத்தம் என்று வந்துவிட்டால் எந்தெந்த பகுதிகள் எப்படி அழியப் போகிறது, எங்க கிட்ட எவ்வளவு துல்லியமான ஃபுட்டேஜஸ் இருக்குதுங்கிறத அவங்க இன்றைக்கும் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் தான் இந்த காட்சிகளை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இதில் அவர்களுடைய துறைமுகம் ஹைஃபா துறைமுகத்தினுடைய நம்ம ஏற்கனவே பார்த்த காட்சியை விட மிக துல்லியமான காட்சிகள் வெளியாக இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ரொம்பவே அக்யூரேட்டான, இது சும்மா சாதாரண பக்கத்துல இருந்து கேமராவில் வீடியோ எடுத்த மாதிரி HD குவாலிட்டியில எடுக்கப்பட்ட வீடியோக்கள் அவங்க காட்டுறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம் அவர்களுடைய கப்பல்களை எல்லாம் துல்லியமாக காட்டக்கூடிய காட்சிகள். வான்வழியாக நாங்கள் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவ்வளவு துல்லியமாக இந்த காட்சிகளை எல்லாம் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. பாருங்க, இஸ்ரேலிய துறைமுகத்தில் நிற்கக்கூடிய ஒரு பெரிய பிரம்மாண்டமான கப்பல், சரக்கு கப்பல், அந்த கப்பல்களுடைய ஃபுட்டேஜ்களை எல்லாம் கூட அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் எங்கள் யுத்தத்திற்கு தயார் என்றால் நாங்கள் நூறு சதவீத யுத்தத்திற்கு தயார், ஆனால் எந்த விதிமுறைகளையும் கடைபிடிக்க மாட்டோம் என்பதுதான் அவர்களுடைய உச்சகட்ட எச்சரிக்கையாக இருக்கிறது.
இப்படி பாரிய எச்சரிக்கைகளோடு ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்து இஸ்ரேல் மீதான தாக்குதல்களையும் நடத்தி வருகிறார்கள் என்கிற நிலையில்தான் ஒரு கொதிப்பான சூழ்நிலை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சீஸ்ஃபயர் டாக்கிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம் என்பதை கத்தார் நேற்று அறிவித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் காசாவிலே என்ன நடக்கிறது என்பதை. இன்றைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட சகோதரர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். குனூத்து நாசிலாவை மறவாமல் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் என்பதையும் இந்த இடத்திலே குறிப்பிட்டுக் கொள்வதோடு, தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய பயங்கரவாத செயல்பாடுகள் இல்லாதொழிக்கப்பட்டு ஆயுதங்களற்ற அமைதியான உலகில் அனைவரும் வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கு தெரியும் ஏற்கனவே இந்த தஜிகிஸ்தான்ல ஹிஜாப் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான ஒரு தனியான வீடியோ நாளை காலையில் வெளியிடப்படும். அதிலே தஜிகிஸ்தானில் என்ன நடக்கிறது, தஜிகிஸ்தானுடைய ஹிஸ்டரி என்ன, அவர்கள் ஏன் ஹிஜாபுக்கு தடை விதித்தார்கள் என்கிற செய்திகளையும் இணைந்து பார்த்துக் கொள்ளுங்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.